காரின் மாத தவணையை கட்ட தாமதமானதால் தொழிலதிபரை தனியார் பைனான்ஸ் நிறுவன ஊழியர் தாக்கியுள்ளார். இதனால் பைனான்ஸ் நிறுவனத்தை தமிழ்நாடு கட்டுமான இயந்திர உரிமையாளர்கள் சங்கத்தினர் முற்றுகையிட்டனர். சேலையூரை சேர்ந்தவர் 43 வயதான ஆனந்தன். இவர் எர்த்மூவர்ஸ் நிறுவனம் நடத்தி வருகின்றார். இவர் தாம்பரத்தில் உள்ள சோழமண்டலம் பைனான்சில் லோன் பெற்று கார் ஒன்றை வாங்கியுள்ளார். இந்த நிலையில் ஒரு மாத தவணை கட்டவில்லை என வீட்டிற்கு வந்த பைனான்ஸ் நிறுவன ஊழியர் ஆனந்தனை தாக்கியுள்ளார். இதில் ஆனந்தனின் காது ஜவ்வு கிழிந்ததாகவும் கூறப்படுகின்றது. இதுகுறித்து ஆனந்தன் சேலையூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் ஆனந்தனுக்கு ஆதரவாக தமிழ்நாடு கட்டுமான இயந்திர உரிமையாளர்கள் சங்கத்தினர் தாம்பரத்தில் உள்ள சோழமண்டலம் பைனான்ஸ் நிறுவனத்தை முற்றுகையிட்டனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் சம்பவம் குறித்து தகவல் அறிந்த தாம்பரம் காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் வந்து பேசிக் கொள்ளும்படி கூறி அவர்களை அங்கிருந்து கலைய செய்தனர்.
இருக்கிறேன் நான். சோழமண்டலேருந்து ஃபோன் பண்ணிருந்தது. வீட்டில் வந்துட்டு மாணவரே திட்டியிருக்கான். எங்கள் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி யாரோ டியூ கட்டலையா, 2 டியூ கட்டலையா, வீட்டாண்ட வந்து திட்டுறாங்க அப்படின்ட்டு. ஃபோனை வாங்கி ஃபோனை கொடுத்தேன். யார் நீன்னு, சோழமண்டல் ஃபைனான்ஸ் கலெக்ஷனுன்னானுங்க. சரிப்பா, இப்போ டியூ கட்ட முடியாது, 4 நாள் ஆகும்னு சொன்னேன். 4 நாள்லாம் முடியாது, எனக்கு பணம் இப்பயே வச்சு ஆகணும். நான் என்னால் இப்போ கட்ட முடியாது அப்படின்னா, நீ என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ எடுத்துக்கப்பா அப்படின்னா. நான் வண்டி தூக்க போகிறேன்னா, தாராளமாக போய் எடுத்துக்கப்பா அப்படின்னா.
அசிங்க அசிங்கமாக உனக்கு டியூ கட்ட துப்பில்லையா அப்படி இப்படின்ட்டு அசிங்க அசிங்கமான வார்த்தைகள்லாம் பேச ஆரம்பித்தான். ஏன்டா அப்படிலாம் நீ பேசுகிற, உன்னை யாரா நீ, எந்த ஏரியாடா, உன்னை யாரா அப்படி பேசணும், மேனேஜர் யாரான்னு எனக்கு கூட நான் பேசிக்கிறேன்டான்னு. நீ ஆம்பளை தானே, நேராக வீட்டாண்ட வாடா, எங்கே இருக்கிற நீ, வீட்டாண்ட வா வீட்டாண்ட வான்னா. நான் கோவிலில் மாடம்பாக்கம் கோவிலேருந்து எப்போ தான் வீட்டாண்ட வந்தேன். வந்த உடனே பைக்கை நிப்பாட்டுறேன், அப்படியே மேலே ஏறி வரேன். காவா மேலே ஏறி வந்து அப்படியே நெஞ்சு நிமித்தி நின்றுன்னு அசிங்க அசிங்கமாக திட்டிட்டு பனியனை பிடிச்சான். சொக்காலாம் பிடிக்கூடாது, தப்பு, உன்னால் கட்ட முடியாது, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கடா அப்படின்னா. நீ இப்படிலாம் பேசினா எப்படி, இப்போ வாங்க தெரியுதில்ல, துண்ண தெரியுதில்ல, ஏன் உங்களுக்கு கட்ட தெரியாதா, போக தெரியாதா, வர தெரியாதா அப்படின்ட்டு வார்த்தைகள் தவறான வார்த்தைகளாக பேசிகிட்டே இருக்கான். சரி, என்னால் கட்ட முடியாதடா, நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ, என்ன ஆக்ஷன் கேஸ் கொடுக்க போறியா கொடு, எந்த வேணாலும் பண்ணிக்கோ போடான்னு சொல்லிவிட்டு பைக்கை விட்டு திரும்பினேன். எப்படா நீ திரும்பணும்னு சொல்லிட்டு பனியனை பிடிச்சி இந்த பக்கம் அடித்தான். இதுதான் இப்போ ஆப்ரேஷன் பண்ண ஏரியா. ஒரு அடி அடித்த உடனே எனக்கு ஒரு மாதிரி கேர் ஆகிடுச்சு. அப்புறம் ஃபுல்லாக இந்த பக்கம் தான் ஃபுல்லாக அதிகமான அடி, ஒரு 6-7 குத்து இந்த பக்கம் குத்திட்டான், இந்த பக்கம் 2 குத்து குத்திட்டான். அப்பயும் உடனே எங்கள் வீட்டம்மா எங்கள் மாமியார் 2 பேரும் ஓடி வந்து என்னடா என்னடான்னு தள்ளுறாங்க. அவங்கள தள்ளிட்டு சண்டை போடுறான். நான் உடனே பைக் எடுத்துக்கின்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். போலீஸ் பூத்துக்கு போகும்போது நீ போய் ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலில் பாரு, இந்த இடத்துல சாவியில் தலையில் குத்திட்டான், இந்த இடம் ரத்தமாக ஊற்றுது, இந்த இடம் ஊற்றுது. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போனவுடனே காது கேட்கவே இல்லை, காது கேட்கவே இல்லை சுத்தமாக. என்னங்க அப்படின்னா, காது இந்த காது வந்து ஜவ்வு கிழிஞ்சு போச்சு, இது கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு, இது ஒரு 20% தான் உங்களுக்கு இப்போதைக்கு கேட்கும், ஒரு 2 மாதம் ஆகும். தலையை வந்து சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்தோம், இந்த ஏரியா ஃபுல்லாக வீங்கி போயிருக்கு. இந்த இங்கே தட்டினது இந்த பக்கம் வந்து கொஞ்சம் நவுந்துருக்கு, கொஞ்சம் வலி இருக்கும், இல்லை ஒரு 2 மாதம் ஆகும் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும், கண்ணுக்கு செக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு, கண்ணு ஃபுல்லாக ரெட் ஆகி போச்சு, இது ஆகிடுச்சுன்னாங்க. அப்புறம் போலீஸ் வந்து கேஸ் கேட்டாங்க, எழுதி விட்டேன். உங்கள் மேலே தான் அவங்க கேஸ் கொடுத்துறாங்க, நீங்கள் தான் அவனை அடிச்சிங்களாமே. நான் அடிக்கவே இல்லை சார், வேணா கேளுங்க, நான் ஏன் இப்போ அடிக்க போகிறேன், எனக்கு லோனு கொடுக்குறவங்க அவங்க, அவங்கள ஏன் நான் அடிக்கணும், நான் ஏன் தவிர அவங்கள பேசணும், எனக்கு எல்லா ஃபைனான்ஸ்லேயும் இருக்குது, நாங்களும் எர்த்து மூவிஸ் பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் ஏன் போய் நம்ம அந்த மாதிரி அசிங்கமாக திட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஸ்டேஷனுக்கு வந்துருங்க அப்படின்னாங்க. 5 மணிக்கு நான் ஸ்டேஷனுக்கு போய்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவங்க வரலை, நீங்கள் நாளைக்கு வாங்க பேசிக்கலான்னாங்க. நேற்று நாங்கள் போய் பார்த்தோம். இவங்க அட்வொகேட்டும் ஃபைனான்ஸ்காரங்களும் என்ன பண்ணுறாங்க, நான் தான் அடித்தேன், நான் தான் அசிங்கமாக திட்டினேன், இவர் பேரில் ஃபஸ்ட்டு FIR போடுங்க அப்படின்ட்டு இவங்க ப்ரெஷர் கொடுக்குறாங்க. எங்கள் அட்வொகேட்டு சரி இருங்க நம்ம பேசி கன்சல்ட் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம், அவங்க நானும் விசாரிச்சுட்டு நான் உங்களுக்கு முடிவு எடுக்கிறேங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அனுப்பிச்சி விட்டாங்க.
நீங்கள் எதுக்கான லோன் வாங்குறீங்க? எத்தனை மாதம் கட்டலை?
கார் லோனு சார், அது 23 மாதம் வாங்கினேன், 16 மாதம் கட்டிட்டேன். இந்த 28ஆம் தேதி அதுக்கு டியூ டேட்டு. 28னா நான் அவங்க சண்டை போட்டது 13ஆம் தேதி நான் கட்டியிருக்கிறேன். அவங்களுக்கே தெரியும் இந்த ஆப்ரேஷன் நான் பண்ணும்போது டியூ கட்டலை, எதனாலன்ட்டு ஹாஸ்பிட்டலில் நான் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தது எல்லாமே தெரியும் சோழமண்டலம்.
இந்த ஒரு டியூ தான் கட்டலை, 15,132 ரூபா டியூ வந்து.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கா? வல்கராக பேசுகிற மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
இல்லை, இது வரைக்கும் எனக்கு ஹெச்டிபியில் லோன் இருக்குது, இண்டிவிஜுவலாக இருக்குது, சோலாலேயே இது வரைக்கும் அந்த மாதிரி யாரும் வந்தது கிடையாது.
இல்லை, சோழாவில் கேட்குறேன்.
அதில் எனக்கு லோன் பண்ணி கொடுத்த ஒரு சந்தோஷ்னு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு தான் நான் ஃபோன் போட்டேன். என்ன சந்தோஷம், இந்த மாதிரி லோனும் கொடுத்துட்டு அராஜகத்துக்கு ஆளை வச்சு அடிக்கிறீங்களா அப்படின்னு நான் கேட்கும்போது, ஏன்னா நான் ஊரில் இருக்கிறேன்னா, நான் இங்கே இல்லைனா உங்களை பற்றி எனக்கு தெரியும், அந்த மாதிரி இல்லைனா நான் பேசுகிறேன்னா அப்படின்னு. அவ்வளோதான்.
அடித்தவர் யாருன்னு என்ன ஏதுன்னு தெரியுமா?
தெரியல, கலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் எதுவுமே பேசவே இல்லை. வந்தவொடனே வார்த்தைகள் அசிங்க அசிங்கமாக திட்டிட்டு அடிக்கும்போது நம்ம என்ன பேசுறது? ஊரா யார்?
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.